அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிட்டிக்ஸ் குறிப்பாக யூகே இன்டெலிஜென்ட் எம்ஐ ஃபைவ் இருக்காங்க இல்லையா, ஜேம்ஸ் பாண்ட் டீம் மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. I think இவங்க ரஷ்யா கிட்ட போருக்கு போகிறாங்கன்றது அவரோட அறிவிப்பில் தெளிவாக தெரியுது. அப்போ என்ன விதமான அறிவிப்புகள் கொடுத்துருப்பாங்க அப்படின்றத பாருங்கள். ஒன்று. இரண்டாவது, ஹெஸ்புல்லா வந்து மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த அறிவிப்பு என்னன்றதை நம்ம பார்த்துடலாம். மூன்றாவது ஹவுதிக்களோட அறிவிப்பு. நான்காவது Russia Ukraine update. Russia Ukraine அப்டேட்டில் ஒரு பெரிய ஒரு மேஜர் சேஞ்சஸ் இருக்குது. அது என்னன்றதை நம்ம வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். எல்லாமே உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டுங்க. அப்படியே மைண்டுக்குள்ளே பிளைண்டாக உள்ளே வாங்க. நிறைய உங்களுக்கு அதிர்ச்சி தகவல்கள் காத்திருக்கிறது. அத்தனை அதிர்ச்சிகளையும் நீங்கள் தாங்குவீர்களா அப்படின்னு தான் எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்கிறது. ஸோ எதையும் தாங்கும் இதயம் உடையவர்கள் வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம யூகேலேருந்து போயிடலாமா? ஏன்னா மிரட்டல், பயங்கரமான மிரட்டல். எனக்கு படிக்கும்போதே கொஞ்சம் நடுக்கம் வந்துருச்சு, கட கட கடன்ட்டு. ஒருவேளை இவங்க பெரிய தாக்கல் நடத்திடுவாங்களோ, அணுகுண்டு தூக்கிட்டு போய் வீசிடுவாங்களா ரஷ்யா மீது, பெரிய உலக யுத்தமே வந்துடுமான்ற ஒரு பதற்றம் வந்துருச்சு. என்னென்னா நீங்களும் பாருங்கள், அந்த பதற்றத்துக்குள்ளே ஆயிடுவீங்க. இப்போ இந்த ஹீத்ரோ விமான நிகழ்வு நடந்தது இல்லையா, குறிப்பாக ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வெடித்து பதினாறு மணி நேர விமான சேவை முடங்கப்பட்டது. பதினாறு மணி நேர விமான சேவை முடக்கப்பட்டதுக்கப்புறம் இப்போ தான் மொதல் விமானம் தரையிறங்கி இருக்கிறது. பல ஆயிரம் கோடி லாஸ்ன்றாங்க யூகே தரப்பில். லாஸை கூட விட்டுருங்க, அது வந்து நிறைய லட்சக்கணக்கான மக்கள் அவதியுற்று மிகப்பெரிய ஒரு சேமாக போச்சுன்றாங்க யூகே தரப்பில். இப்போ யூகே என்ன சொல்கிறாங்க, எம்ஐ ஃபைவ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க தான் intelligence section M I five James Bond team. அவங்க இவங்க வந்து முன்னாடியே முன்கூட்டியே சொல்லிட்டாங்க, இதுக்கு யார் பின்புலமாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ரஷ்யா இருக்காங்கன்றது உளவு தகவல்கள் ரொம்ப தெளிவாக வெட்ட வெளிச்சமாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் அவங்க விட்ட அறிவிப்பு பாருங்கள். If Russia behind அந்த ஹீத்ரோ ஃபயர், அந்த ஹீத்ரோ ஃபயருக்கு ரஷ்யா வந்து பின்புலமாக இருந்தது அப்படின்னா இது நாங்கள் வந்து யுத்தமாக எடுத்துக்க போகிறோம். அதாவது யுத்த யுத்தமாக எடுத்து அதை யுத்தத்துக்கான அறைகூவலாக எடுத்து நாங்கள் நிச்சயம் ரஷ்யாவை தாக்குதல் நடத்த போகிறோம்னு இருக்காங்க. கொஞ்சம் பயம் வருதா இல்லையா? கொஞ்சம் மிரட்டலாக சொல்லியிருக்காங்களா இல்லையா? இனி என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்கன்றாங்க. அதாவது விசாரணைக்கு முன்பே ரஷ்யாவா அப்படின்றது கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி ரஷ்யாவாக இருந்தது அப்படின்னா இது எங்கள் மீது நடத்தப்பட்ட யுத்தமாக எடுத்துக்கொண்டு துவம்சம் பண்ணி தூளாக்க போகிறோன்றாங்க. எத்தனை அணுகுண்டு போட போகிறாங்களோ என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது யூகேனுடைய பகிரங்க மிரட்டல். இன்னொரு மிரட்டலுமே கொடுத்துட்டாங்க. அப்பா யூகே சிட்டிசன், தயவு செய்து நீங்கள் அமெரிக்காவுக்குள்ளே போயிடாதீங்க, ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணுறாங்க.
விசாரணைன்ற பேரில் திடீர் திடீர்னு நாடு கடத்துறாங்க. பெரிய அளவுக்கு நீங்கள் அவமானப்பட்டீங்கன்னா நாளைக்கு வேறு ஏதாவது எடா கூட சம்பவம் அங்கே நிகழ்ந்தது அப்படின்னா யூகே நிர்வாகம் பொறுப்பல்ல, அதனால் நாங்கள் முன்கூட்டியே எச்சரிக்கை கொடுக்குறோம், இனி அமெரிக்காவுக்கு பயணம் செய்வதை தவிர்த்து விடுங்கள்ன்றாங்க. ஸோ தொடர்ந்து ஐரோப்பா நாடுகளை ஐரோப்பா நாடுகளுக்கு அப்புறம் யூகேவும் இப்படி ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. சரி, அடுத்த மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு என்ன, ஹெஸ்புல்லா. நான் முந்தைய பதிவில் சொன்ன நான், ஹெஸ்புல்லா தளத்திலிருந்து சதன் லெபனான் பகுதியிலிருந்து ஒரு மூணு ராக்கெட் இங்கே இஸ்ரேலை நோக்கி ஏவி இருக்காங்க. இஸ்ரேல் வான்வெளியை தடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் ப அவங்களுடைய ஐடிஎஃப்னுடைய பதிவு பாருங்கள். ஹெஸ்புல்லா ராக்கெட் வந்து அவங்களுடைய கமாண்ட் சென்டரில் இருந்து எங்கள் பக்கம் நோக்கி வந்தது, சுட்டு வீழ்த்திட்டோம். ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், அது வந்து எங்களுடைய சிட்டிசனுக்கு டைரக்ட் த்ரெட்டு, எங்கள் ஸ்டேட் ஆஃப் இஸ்ரேலுக்கு டைரக்ட் த்ரெட்டு. அதனால் அந்த எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் பதிலுக்கு இஸ்ரேல் மக்களை காப்பதற்காக பதில் நடவடிக்கையாக தாக்குதலில் இறங்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பன்னெண்டு தாக்குதலுங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் கூட நிறைய வந்திருக்கு. இந்த பன்னிரெண்டு தாக்குதலுமே அங்கே இருக்கக்கூடிய நான்கு மக்கள் இறந்திருப்பதாக சொல்கிறாங்க. இவங்க தரப்புல இஸ்ரேல் தரப்புல என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க மக்கள் இல்லை, ஹெஸ்புல்லானுடைய நபர்கள் அப்படின்றாங்க. அவங்க பொதுமக்கள், இந்த வார்னா என்னன்னே தெரியாத மக்கள் வந்து இறந்திருக்கிறாங்க அப்படின்னு அவங்க தரப்புல ஒரு குற்றச்சாட்டு. ஸோ இதையெல்லாம் தாண்டி யுத்தம் வந்து பெரிய தாக்குதல், அதாவது லெபனான் மீது பெரிய தாக்குதலை நிகழ்த்தியிருக்கிறது இஸ்ரேல். இப்போ லெபனானுடைய ஸ்டேட்மெண்ட் தான் முக்கியம். லெபனானுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, அந்த குறிப்பிட்ட பகுதி எந்த தளத்திலிருந்து ராக்கெட் ஏவினாங்களோ அது லெபனானுக்கு உதவியாக இருந்த அமெரிக்க இராணுவமும் ப்ளஸ் அமைதி படை குழுவும் போயிட்டு அந்த இடத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த இடத்த கண்டுபிடிச்சதுல அது ஹெஸ்புல்லா தளத்திலிருந்து ஏவல, அவர்களுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் சம்பந்தம் இல்லை, இது வேற யாரோ ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அப்பயே ஹெஸ்புல்லா என்ன சொல்லிட்டாங்க, அந்த அறிக்கை வர்றதுக்கு முன்னாடியே அறிக்கை வர்றதுக்கு முன்னாடி ஹெஸ்புல்லா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்க பாருங்க, நாங்க எப்ப அமைதி ஒப்பந்தம் கையெழுத்து போட்டோமோ அப்ப இருந்து லெபனான் அரசாங்கத்திற்கு கட்டுப்பட்டு அத்தனை நிகழ்வுகளையும், அதாவது எங்களை இன்னைக்கு அமைதி ஒப்பந்தத்துக்கு அப்புறம் பார்த்தோன்னா தொடர்ந்து எங்களை தாக்கல் நடத்திட்டே தாங்கிறாங்க. அவங்க தாக்கல் நடத்தாத நாட்களே இல்லை. அதையும் மீறி நாங்கள் ஏன் திருப்பி அடிக்கலை அப்படின்னா, அது லெபனான் அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டிருக்கிறோம், லெபனான் அரசாங்கம் என்ன கூறுகிறதோ அதற்காக தான் நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டாங்க. அப்போ அவங்க பொடேன்னு சொல்லிட்டாங்க, ஐயா அமைதி ஒப்பந்தம் முடிஞ்சதுக்கப்புறம் இத்தனை தாக்கல் நடத்தி நாங்கள் அமைதியாக இருக்கிறோன்னா அதுதான் காரணம், அதனால் எங்கள் பொறுமையை சோதிக்காதீங்க, நாங்கள் இதுக்கப்புறமும் நடத்த மாட்டோம், அது லெபனான் அரசாங்கத்தின் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க ஹெஸ்புல்லா தரப்புல. அப்போ ஹெஸ்புல்லா ரொம்ப கிளியராக இருக்கிறாங்க. அப்போ லெபனான் அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, லெபனானுடைய பிரைம் மினிஸ்டர் நவாப் சலாம் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, தொடர்ந்து எங்கள் நிலைகள் மீது தாக்கல் நடத்துவது எங்கள் மீது யுத்தத்தின் அறைகூலாக நாங்கள் எடுத்துக்கிறோம், உடனடியாக இது தலையிட்டு நிறுத்த வேண்டும். இஸ்ரேல் வந்து தொடர்ந்து எங்கள் மீது அநீதியை இழைத்து கொண்டிருக்கிறது, அதனால் தனது கடும் கண்டனத்தை இஸ்ரேலுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஹெஸ்புல்லா மறுத்து விட்டாங்க, டோட்டலாகவே மறுத்துட்டாங்க. இனி நாங்கள் இஸ்ரேலின் யுத்தத்திற்கு தயாராக இல்லை என்ற அளவுக்கு தான் சொன்னாங்க. ஆனால் இது தொடரும் பட்சத்தில் இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கவும் நாங்கள் தயங்க மாட்டோம்னு ஒரு ஒரு புஸ்டா போட்டு வச்சிருக்காங்க. சரி, இந்த பக்கம் எமினி ஹவுதிகள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பென்குரியன் விமான நிலையம் இருக்கு இல்லையா, அந்த பென்குரியன் விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய மக்கள் சேஃப் ஜோன் கிடையாது, வெளியேறிடுங்க, அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவசர நிலை பிரகடனப்படுத்தின மாதிரி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் எந்த நேரத்துலையும் நாங்கள் தாக்குதலை முன்னெடுக்க போறோம்னு ஒரு எச்சரிக்கையும் ஒரு பரபரப்பும் கிளப்பியிருக்காங்க. ஒன்று. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, டமாஸ்கஸ் பகுதி. டமாஸ்கஸ் பகுதி பக்கத்தில் இன்னொரு இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவு என்ன அப்படின்னா, இஸ்ரேல் சிரியானுடைய தலைநகர் பக்கத்தை தாக்கல் நடத்துறதுனால அந்த தலைநகரை நோக்கி மற்ற பகுதியிலும் இவங்க சிரியானுடைய இராணுவம் இஸ்ரேலினுடைய எல்லை பகுதியில் கொஞ்சம் சேஃபாக நிறுத்தலாமான்ற மாதிரி பார்க்கறதா சொல்கிறாங்க இருக்கக்கூடிய மீடியா. அங்கேயும் ஒரு இரண்டு மூன்று தாக்குதலை நிகழ்த்தி இருக்காங்க. சரி, நம்ம என்ன ஓவராலாக கன்க்ளூஷன் வரலாம் இந்த இஸ்ரேலினுடைய யுத்தத்தில் அப்படின்னும் போது, தொடர்ந்து தாக்குதல்கள் குறையல, கொஞ்சம் கூட குறையல. காசாவில் இன்ன வரைக்கும் அறுநூத்தி முப்பது பேர் பக்கம் கொல்லப்பட்டிருப்பதாக சொல்கிறாங்க. அதாவது இஸ்ரேல் கடந்த நான்கு நாட்களாக நடத்தப்பட்ட தாக்குதலில் மட்டும், முன்பு நடத்திய தாக்குதலை விட இப்போ நடத்துகிற தாக்குதல் ரொம்ப ஹெவியாக இருக்குது. பார்க்குற வீடியோ பதிவுகள் எல்லாமே தெரியுது. ஒரு சில வீடியோ பதிவுகள் பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குது, அதனால தான் நான் ஷேர் பண்ண முடியாமல் இருக்கேன். ஸோ அந்த அளவுக்கான தாக்குதல் இஸ்ரேல் ரொம்ப ஹெவியாக நடத்திட்டு இருக்காங்க ஒன்று. இன்னொன்று என்னென்னா, சதர்ன் லெபனான் பகுதியிலும் ஒரு சில வீடியோ பதிவு வந்தது, ஆயுத குடோன்களை நாங்கள் தொடர்ந்து அழிச்சிட்டு இருக்கிறோன்ற மாதிரியான பதிவுகளும் தொடர்ந்து வந்து தான் இருக்குது. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய நிலைமை. இப்போ தான் நம்ம நேராக ரஷ்யா கிட்ட போகிறோம். குறிப்பாக நேற்று பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் அமெரிக்காவின் இரண்டாவது ரட்சகர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் ஏன் நாங்கள் தனிப்பட்ட முறையில் ஐரோப்பா மட்டும் வீரர்களை அனுப்பி அமைதி ஏற்படுத்துறதை விட ஐநானுடைய வீரர்கள் போனாங்கன்னா இன்னும் சேமமாக இருக்கும், பேஷ் பேஷாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஐடியாவை சொன்னார். உடனடியாக ஏதோ வீட்டு அதிகாரம் தடுக்காமல் நாளைக்கே நிறுத்துற மாதிரி சொல்லிட்டார். அதற்கு ஜெலன்ஸ்கி உடனே பதிலடி கொடுக்குறார். வர வர ஐரோப்பாவோட இரண்டாவது ரட்சகருக்கு மதிப்பு இல்லை. பெரிய அண்ணன் பேச பெரிய அண்ணனுக்கு கீழே இருக்கக்கூடிய சின்ன அண்ணன் பேசினா ஸோ ஒரு நாள் கழிச்சா நீங்கள் அறிக்கை கொடுக்கலாம். அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைங்க, ஐநா மீதெல்லாம் நம்பிக்கை இல்லை. அது குறிப்பாக ஐநா வந்து எங்களை காப்பாற்றுவாங்கன்றதெல்லாம் எனக்கு ஒரு ஒரு பர்சனுக்கும் நம்பிக்கை கிடையாது. அது ஆல்டர்னேட் சோர்ஸ்லாம் கிடையாது. எனக்கு ஐரோப்பாவும் அமெரிக்காவும் இணைந்து எனக்கு அமைதிக்கான ஒப்பந்தத்தில் ஈடுபட்டாங்கன்னா நான் அமைதி ஒப்பந்தத்தில் ஈடுபடுறேன், இல்லைன்னா ரஷ்யா வெளுக்க போகிறேன். நான் எந்த அளவுக்கு என்னால் வெளுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் பாதுகாப்பு கொடுத்தீங்கன்னா கொடுங்க, இல்லைன்னா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ தலைவர் சொல்லியிருக்கிறார். யார்? அடுத்து ஐரோப்பாவுடைய சுதந்திர போராட்ட தியாகி அந்த சொல்லியிருக்கிறார். ஏன்னா இன்னும் ஒரு பக்கம் அவங்க கான்ஃபிடென்ட் ஆகிட்டாங்க. இப்போ இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து பெல்க்ரோத் ரீஜியன், அதாவது குருக்ஸ் ரீஜியனுக்கு கீழே இரண்டாவது நாட்களாக உக்ரைன் முன்னேற்றத்தை பார்த்தீங்களா, உள்ள பெரிய அளவுக்கு கொடைஞ்சு உள்ளே போயிட்டு இருக்கிறாங்க. இது ரஷ்யாவுக்கு அடுத்த ஒரு அச்சுறுத்தல். குருக்ஸ் ரீஜியன்லேருந்து வெளியே வந்து அங்கே இருக்கக்கூடிய வீரர்கள் நேராக அப்போ இங்கே நுழையிறாங்க. அப்போ அடுத்த பகுதிக்குள்ளே நுழையும் போது ஏற்கனவே ரஷ்யா என்ன சொன்னாங்கன்னா, அங்கே உள்ள நுழையும் போதே ஆக்ட் ஆஃப் ஏ டெரரிசம், நாங்கள் தீவிரவாதமாக தீவிரவாதிகளாக கருதப்பட்டு பெரிய நடவடிக்கை எடுக்க போகிறோம்னு சொல்கிறாங்க. இப்போ உக்ரைன் சவால் விடுறாங்க, எங்கே பார்ப்பா அடுத்து எங்கள் பகுதியை பிடிச்சிக்கிட்டோம், நீங்கள் டீல் எங்ககிட்ட வந்தே தான் ஆகணுன்ற மாதிரி இப்போ உக்ரைன் தரப்புல ரொம்ப சவாலாக நிற்கிறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு இன்னொரு வரைபடத்தையும் நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். இந்த வரைபடம் என்ன அப்படின்னா, நேற்று நடத்தப்பட்ட தாக்குதலில், அதாவது ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, உக்ரைன் மீது பெரிய அளவுக்கு குறிப்பாக கியூ ரீஜியனை சுற்றி பெரிய தாக்குதல் முயற்சி பண்ணியிருக்காங்க. மற்ற பகுதியிலும் சரி கொஞ்சம் ரஷ்யா வெளுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. திருப்பியும் ஓகே நம்ம திருப்பியும் களத்தில் இறங்கினா தான் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்கு இன்னைக்கு ஜெலன்ஸ்கி என்ன சொல்லிட்டாருன்னா, ஒட்டுமொத்தமாக எங்கள் நாலு ரீஜியன் ஜாப்ரோசிசியா, ஒடிசா, சமி, கியூ, செர்னோவ் ரீஜியன் எல்லாமே பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா தீவிரவாதத்தை கையில் எடுத்து இந்த ஒரு தாக்குதலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இவங்க நடத்துகிற நல்ல தாக்குதல் எல்லாமே வந்து அவங்க பதிலடி கொடுக்காம ஐயா ஜெலன்ஸ்கி அடிக்கிறது கரெக்டு தான் நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அது ஒரு கரெக்டாக இருந்திருக்குமோ போல ஒன்று. இன்னொன்று என்ன, உக்ரைன் குறிப்பாக அந்த ஈகல் ஏர்பேஸ் மீது தாக்குதல் நடத்தினாங்க இல்லையா, அந்த ஏற்பட்ட இழப்புகளை மேக்சர் வந்து தனது புகைப்படங்களாக வெளியிட்டிருந்தாங்க. பெரிய இழப்புகளை வந்து சந்தித்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இன்றும் தொடர்ந்து மூன்று நாட்களாக எண்ணெய் கிணறுகளை அணைக்க முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறது ரஷ்யா. குருக்ஸ் ரீஜியனில் ஏற்பட்ட அந்த பைப்லைன் வெடிச்சதுனால ஸ்லோவாக்கியாவுக்கும் ஹங்கேரிக்கும் கொடுக்க வேண்டிய முக்கியமான பைப்லைன் அவுட்டு, காலி ஆயிடுச்சு. அதனால ரொம்ப ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்றாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில ஜெலன்ஸ்கி என்ன பண்றாரு, தனது கமாண்டருக்கெல்லாம் குறிப்பாக ஹைடெக் பவர்டு கமாண்டருக்கெல்லாம் உள்ளே போயிட்டு அந்த ட்ரோன் ஆப்ரேட்டர்லாம் இருக்காங்களே அவங்ககிட்டலாம் போயிட்டு பயங்கரமாக பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. அதுக்கான வீடியோ பதிவுகளை இங்கே நீங்கள் பார்க்குறீங்க. இந்த வீடியோ பதிவுகள் எல்லாமே இந்த ட்ரோன் ஆப்ரேட்டரு சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து ரஷ்யாவை திணறடிச்சிட்டு இருக்காங்க. அதனால் நாங்கள் இது பெரிய வரவேற்பு, இனி ரஷ்யாவுக்கு இருக்க போது ஆட்டன்ற மாதிரிலாம் ஒரு மிரட்டலை விடுத்திருக்கிறாரு. ஜெர்மனியும் ஓடி வந்து நாங்கள் அடுத்த விதமான ஆயுதங்களை கொடுக்குறோன்னு சொல்லிட்டு குறிப்பாக ஆட்சி மாற்றத்துக்கு அப்புறம் இன்னும் பதவி ஏற்றுக்கல, ஆனால் அதுக்கு முன்பே பெரிய அளவுக்கான ஆயுதங்களை ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதே ஜெர்மனிக்கும் பிரான்ஸுக்கும் இன்னொரு எச்சரிக்கை நீ கொடுத்துட்டாங்க. இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து கேஸ் அண்ட் ஆயில் ரிசர்வ், குறிப்பாக கேஸினுடைய ரிசர்வ் முப்பது பர்சன்ட்டுக்கு கீழே வந்துடுச்சான். இப்போ இது வந்து லாஸ்ட்டாக இந்த மாதிரி எப்போ கீழே வந்தது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் வந்தது, அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்தது. இது எல்லாம் கொஞ்சம் அபாய கட்டம். இந்த முப்பது பர்சன்ட் ரிசர்வுமே இன்னும் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சது அப்படின்னா ரொம்ப தடுமாற்றம் ஆயிடுவாங்க. ஸோ அதெல்லாம் அவங்க நாங்கள் தயார் தான்றாங்க. எங்கள் மக்கள் விறகுல சமைத்து கூட சாப்பிட்டுக்குவோம், ஆனால் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்ட்டாங்க. எங்கள் மக்கள் கேஸ் இல்லாமல் கூட வாழ்ந்துக்குவாங்க, ஆனால் தலைவர்கள் நாங்கள் மட்டும் கேஸோடு இருப்போம். ஆனால் மக்கள் <laughs> எப்பயுமே ஒரு முடிவு என்பது வந்து மக்களுக்கு தான், தலைவர்கள்லாம் கிடையவே கிடையாது. அது வந்து உலக நீதியும் கூட. ஆனால் நம்ம கண் கூட பார்க்குறோம், எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் அது சாமானிய மக்களுக்கு தான், தலைவர்கள்லாம் கிடையாது. அதனால் நீங்கள் இதுக்குள்ளே நீங்கள் என்ன உள்ளரசியல் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலும் அது உங்களுடைய கிங்கு, நீங்கள் அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க நீங்கள். அது மாதிரி அவர் சொன்னோடனே இன்னொரு விஷயத்தையும் நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். அஞ்சு பில்லியன் பக்கம் உடனடியாக உக்ரைனுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஆனால் இவங்களால சக்ஸஸ் பண்ண முடியல, கம்ப்ளீட் ஃபெயிலர். ஸ்லோவாக்கியா, ஹங்கேரி இரண்டு நாடுகள் மட்டும்தான் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இப்போ வந்து அஞ்சு நாடுகளுக்கு மேலே இப்போதைய நிலைமைக்கு அஞ்சு பில்லியன் வேண்டாம், நிறுத்துங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ உக் சாரி ஐரோப்பா தரப்பில் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இந்த ப்ரூஃபை நீங்கள் பாருங்கள். டிசம்பர் பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஜென்ரல் ஸ்டாஃப், அதாவது ரஷ்யா ஃபெடரேஷன் வந்து ஜார்ஜியா மீது தாக்குதல் நடத்தாது அப்படின்னு சொல்லிட்டு சத்திய பிரமாணம் பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஜார்ஜியா மீது தாக்கல் நடத்தி மிகப்பெரிய பகுதியை தனது கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம். ஜனவரி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் Russia is not going to attack Ukraine அப்படின்னு லாவ்ரோவ் சொன்னாராம். ஆனால் அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு நீங்களே கண் கூட பார்க்குறீங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, ஜனவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ரஷ்யா வந்து எப்போவுமே not going to attack NATO நாடுகள்னு சொல்கிறாங்களாம். ஆனால் இப்போ அடுத்தது அதுதான் நடக்க போகுது. எவ்வளோ கண் முன்னாடி தெரிஞ்சும் நாங்கள் எங்கள் நாட்டை பாதுகாக்கலைன்னா, எங்கள் ரட்சகர் அந்த பக்கம் தடுத்துட்டு இருக்கிறாருன்னா நாங்கள் எப்படி உதவி செய்யாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு தகவல் கூட பாருங்கள், ஒரு பதினெட்டு வயசு பதினெட்டு வயசு கூட இல்லை, ஒரு சின்ன பொண்ணு, டீனேஜ் கேர்ள்னு சொல்லிட்டாங்க. இந்த டீனேஜ் கேர்ள் வந்து உக்ரைனில் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி இருந்திருக்கு. அந்த இடத்துல ஒரு ஹோம்மேட் பாம் மாதிரி போயிட்டு வச்சிருக்கு. அப்புறம் திடீர்னு வெடிச்சிருக்கு. அவ்வளோ பெருசாக சேதாரம் இல்லை. அந்த பொண்ணை பிடிச்சி விசாரிச்சிருக்கிறாங்க. அப்புறம் தான் தெரியுது அதுக்கு யார் காரணம். உக்ரைனில் இருக்கக்கூடிய ஒரு பதினாறு வயசு பொண்ணு சொந்தமாக வீட்டில் வெடிகுண்டு தயாரித்து ஒரு ஸ்டேஷனில் வெடிக்க வைக்கிது. யார் காரணம் நீங்கள் நினைக்கிறீங்க? இல்லை, அவங்க வீட்டில் பைப்பில் த எதுனாலும் யார் காரணம்? அது ரஷ்யா தான் காரணம். எப்படிங்க ரஷ்யா காரணம்னா, அந்த பதினாறு வயசு பொண்ணு தொடர்பு கொண்டு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க ரஷ்யா. இங்கே வார், இந்த மாதிரி பிக்சர்லாம் உனக்கு அனுப்பிடுவேன், அதனால் நீ என்ன பண்ணுற, நான் சொல்கிறதெல்லாம் கேட்குற அப்படின்னு ஃபோன்லேயே அந்த பொண்ணை இயக்கி எப்படி வெடிகுண்டு தயாரிக்கிறதுன்னு தயாரிக்க வச்சு கொண்டு போய் வெடிக்க வச்சுருக்காங்கன்னா இவர்கள் தீவிரவாத நாடுகளா இல்லையா? ஒரு சின்ன பிள்ளைங்களை கூட, பதினாறு வயசு பிள்ளைங்களை கூட புத்தகம் ஏந்துகிற கையில் வெடிகுண்டுகளை தயாரிக்க வைத்து எங்கள் நாட்டை சின்னாபண்ணமாக்க திட்டமிட்டு கொண்டிருக்கிறது ரஷ்யா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. கதை, திரைக்கதை, வசனம்லாம் நல்லா தான் இருக்குது. இது எப்படி மேட்ச் பண்ணி கொண்டு போறாங்கன்னு தான் தெரியல. எப்படிங்க அங்கே இருக்கிற நாடு இங்கே உக்ரைனுக்குள்ளே ஃபோன் பண்ணி ஃபோனில் மிரட்ட முடியும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ இதையெல்லாம் தாண்டி ஒரு நல்ல செய்தி என்னென்னா, கருங்கடல் பகுதியில் மட்டும் தற்போதைக்கு தாக்கல் நடத்தக்கூடாதுன்ற பேச்சுவார்த்தை வர இருபத்தி மூணாம் தேதி நடத்த போகிறாங்க. யார் யார் ரஷ்யா சார்பாக, உக்ரைன் சார்பாக, அமெரிக்கா சார்பாக கலந்துக்கிறாங்க. ஆனால் ரஷ்யா உக்ரைனும் நேருக்கு நேராக பேச மாட்டாங்க. இவங்க ஒரு ரூமில் இருப்பாங்க, அந்த ஒரு ரூமில் இருப்பாங்க. அவங்கவுங்க அவங்களுடைய கண்டிஷன் சொன்னால் அதுக்கப்புறம் அமெரிக்கா வந்து திரும்பி ஓடி போய் ஓடி போய் பேசி வந்து திரும்பி வந்து கண்டிஷன்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடத்துகிறான்றாங்க. போலந்து தனது எல்லை பகுதியை வலுப்படுத்துவதற்கான பழைய திட்டங்களை நான் உங்ககிட்ட வெளிப்படுத்த விரும்புகிறேன். ஃபர்ஸ்ட் இங்கே பெலாரஸ்னுடைய எல்லை பகுதி இருக்கு இல்லையா, ஒரு இரநூத்தி அறுபது கிலோமீட்டர் இருக்குது பெலாரஸ் கூட ஷேர் பண்ணுறாங்க. இந்த இரநூத்தி அறுபது கிலோமீட்டரையும் பார்டர் ஃபென்ச் போடுறாங்க. அப்புறம் ஆன்டி டேங்க் டிச் மாதிரி வந்து அடுத்தது கொஞ்சம் தள்ளி போடுறாங்க. அதுக்கப்புறம் பெரிய ஒரு இரும்பு கம்பி மாதிரி உள்ள நுழையாத மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு இரநூறு மீட்டருக்கு அந்த பக்கம் வந்து ஃபுல்லாக கன்னி வெடிகள், லட்சக்கணக்கான கன்னி வெடிகள், பத்து லட்சம் கன்னி வெடிகள் பிளான் பண்ணியிருக்காங்க ஒட்டுமொத்தமாக புதைக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் காடு, அதுக்கப்புறம் மக்களோட வீடு. இந்த அளவுக்கு இனி எல்லை பகுதியில் நாங்கள் ப்ரொடெக்ட் பண்ண போகிறோம். எப்படி அந்த இரநூத்தி அறுபது மைல் மைல் டிஸ்டன்ஸை மட்டும் நாங்கள் இந்த அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ண மட்டும்தான் எங்கள் நாட்டை காப்பாற்ற முடியுன்றாங்க. சரி, அமெரிக்காவுடைய இழப்புகள் என்ன? தொடர்ந்து பெரிய மேக் அமெரிக்கா கிரேட் எகைன்னு சொல்லிட்டு பொருளாதார ரீதியாக நான் வலுப்படுத்துறேன்னு சொன்ன அமெரிக்காவுக்கு துருக்கியும் ஸ்டார்லிங்க்கும் ஒரு ஒன்று புள்ளி அஞ்சு பில்லியன் அளவுக்கான ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டாங்க. துருக்கி சாரி இத்தாலி மாற்றி சொல்லிட்டேன், இத்தாலியும் துருக்கியும் சொல்கிறேன். இத்தாலியினுடைய ஜார்ஜியா மெலோனி அவர்கள் இதை அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, இன்னைக்கு இத்தாலியினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இல்லை நாங்கள் கேன்சல் பண்ணுறோம், ஏன்னா சமீப காலமாக அமெரிக்காவுடைய நடவடிக்கைகள் எல்லாமே கொஞ்சம் சரியில்லை, ஆளும் பேச்சும் சரியில்லை, நடவடிக்கையும் சரியில்லை, கொஞ்சம் கோண கோணையாக நடக்கிறாரு, அதனால் நாங்கள் கொஞ்சம் நிறுத்திக்கிறோம் ஆ அப்படின்ட்டாங்க. ஜெர்மனி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு முப்பத்தஞ்சு எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க ஒரு பத்து பில்லியன் பேக்கேஜுக்கு. இல்லை நாங்கள் கேன்சல் பண்ணுறோம், அதுக்கான முடிவுக்கு வந்துட்டோன்றாங்க. அப்போ Canada cancel, Germany cancel, Denmark cancel பண்ணுறாங்க. அப்புறம் இன்னும் ஒரு சில போர்ச்சுகல் I think cancel பண்ணுறாங்க. ஒரு சில நாடுகள் தொடர்ந்து லிஸ்ட்டில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அமெரிக்கா சேல்ஸ் பண்ணல, இந்த இடத்துல பெரிய இழப்புகளை வந்து சந்திக்கிறாங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுது. ஏற்கனவே கனடா வந்து அந்த டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜி எல்லாத்தையும் நாங்கள் அமெரிக்காவிலேருந்து விலகிறன்ற ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. ஐரோப்பா நாடுகள் தொடர்ந்து அமெரிக்காவுக்கு முட்டை ஏற்றுமதியை கொஞ்சம் கேட்டு பார்த்தாங்க பின்லாந்துலேருந்து எல்லாத்துக்கிட்டையும். எல்லாருமே முட்டையை கொடுக்கலன்னொடனே துருக்கியும் தென்கொரியாவும் முட்டையை கொடுத்து சமாளிக்கிறாங்களாம். இப்போதைக்கு முட்டையை கொடுத்து நாங்கள் வச்சு சாப்பிடுங்க, எல்லாரும் யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்களாம். அந்த முட்டை விலையை குறைப்பதற்காக அமெரிக்கா போராடி கொண்டிருக்கிறது, ஓரளவு குறைச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. சரி, இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் யாருமே எதிர்பாராத ஒரு ஜியோ பாலிட்டிக் சேஞ்சஸுங்க. ஒரு மூன்று நாடுகள் வந்து சந்திக்கிறாங்க. மூன்று நாடுகள் யார் யார் தெரியுமா? சீனா, ஜப்பான், தென்கொரியா. இந்த மூணு நாடுகளும் சந்தித்து பைலேட்ரல் அடிப்படையில் finance, economy, transportation, environment, health, fertility rate இது எல்லாத்தையும் எப்படி நம்ம வலுப்படுத்துவது, ஏசிய நாடுகளில் ரொம்ப பதற்றமான ஒரு சூழ்நிலையில் நம்ம எப்படி நட்பாக போகிறது, இதுதான் ரொம்ப முக்கியம்.
இந்த அக்ரிமெண்ட் வந்து பெரிய அளவுக்கு நாங்கள் கொண்டு போக போகிறோம் அப்படின்னு இந்த மூணு நாடுகளை இணைந்து, அதாவது வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எதிர்பார்த்தோமா இந்த ஒரு திருப்பு முனையை நம்ம எதிர்பார்த்தோமா? ஏன்னா ஜப்பானும் தென்கொரியாவும் இங்கே ஓடி வராங்க. அது ஆக்சுவலாக பாருங்கள், இதே ஜப்பான் தான் கொஞ்ச நாளைக்கு முன்பு சீனாவை தா தாக்கு பிடிப்பதற்காக, சீனா மீது அடிப்பதற்காக லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ்லாம் நிறுத்தி வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. தென்கொரியாவும் அதே தான். ஆனால் இந்த ஒரு சேஞ்சஸ் வந்து தென்சீன கடல் பகுதியில் நாங்கள் அமைதி ஏற்படுத்துகிறோம்னு சொல்கிறாங்க. சரி, இதை விட மிகப்பெரிய இன்னொரு ட்விஸ்ட் என்ன, பிலிப்பைன்ஸ். பிலிப்பைன்ஸ் என்ன பண்ணுறாங்க, பதில் கவுண்டர் கொடுக்குற மாதிரி India, South Korea, U S A, Japan, Australia இவங்களுக்கெல்லாம் ஒரு அழைப்பு கொடுக்குறாங்க. அப்போ இந்தியா சவுத் கொரியா கொடுக்குறாங்க. இந்த அழைப்பெல்லாம் என்ன சொல்லி கொடுக்குறாங்க பிலிப்பைன்ஸ் அப்படின்னா, எல்லாத்துக்கும் பொதுவான எதிரிகள். இப்போ சீனாலாம் சீனாவை யாரெல்லாம் எதிரியாக கொண்டிருக்காங்களோ அவங்க எங்களுடைய நண்பர்கள். அப்போ இந்தியா வந்து சீனாவை எதிரியாக வைத்திருக்காங்கனால இந்தியாவுக்கு அழைப்பு கொடுக்குறோம், தென்கொரியாவுக்கு அழைப்பு கொடுக்குறோம், மீதி அமெரிக்கா ஆஸ்திரேலியாலாம் வழக்கம் போல தானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா பிரதமர் மோடி அவர்கள் அன்றைக்கி அவரோட தனிப்பட்ட பேட்டியில், நான் சீனா எதிரி நாடாக பார்க்கல, நட்பின் அடிப்படையில் ஒரு போட்டியாக தான் பார்க்குறேன், எப்பவுமே நான் எதிரி நாடு லிஸ்ட்டில் இல்லை அப்படின்ற ஒரு அறிவிப்பு சொன்னாங்க. ஆனால் இப்போ இந்த நாடு பிலிப்பைன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, சீனா வந்து எதிரியாக அவங்க லிஸ்ட்டில் வச்சிருக்கிறனால நான் அவங்களுக்கும் அழைப்பு எடுத்து அவங்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் ஈடுபடுறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்கவுங்க புரிதல் அவங்கவுங்களுக்கு நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க இந்த இடத்துல. நீங்கள் இப்போ வீடியோ நிறைவு பகுதி துருக்கி. துருக்கியில் போராட்டம் குறையில. இது வரைக்கும் நானூறு பேர்த்துக்கு மேலே கைது பண்ணிட்டாங்க. டே அண்ட் நைட்டாக மக்கள் வந்து சாப்பிட்றாங்களோ இல்லையோ, பட் போராட்டத்தை பெரிய அளவு கண்ணு கையில் எடுத்திருக்காங்க. காவல்துறை வந்து கண்ணீர் வடிக்கிறாங்க போராட்டத்தை கட்டுப்படுத்த முடியலன்னு சொல்லிட்டு. அங்கே எதிர்கட்சிகளோட எக்ஸ் தளங்களை முடக்க சொல்லியிருக்காங்க அங்கே ஆளுகின்ற கட்சி எர்டோகன் கட்சி. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் எக்ஸ் தளமும் முடக்கிட்டாங்க. ஏன்னா ஒரு ஆளுகின்ற கட்சியை வந்து கோரிக்கை வைக்கும்போது எங்களால் நிராகரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முடக்கினோடனே இன்னும் போராட்டம் வந்து அதிகமாகிடுச்சு இப்போ. ஸோ தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அந்த இடத்துல முன்னெடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் ஒன்றே ஒன்று தான், ஈரான் இன்னைக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஏழாயிரம் டன் ஆன்டிமனி வந்து எங்கள் நாட்டில் புதைப்படிமங்கள் கிடைத்திருக்கிறது ரேர் எர்த் எலிமெண்ட்டில். இந்த ஆன்டிமனி வந்து எதற்காகனா electronic system, plasma weapon, military equipment தயாரிப்பதற்கு மிக முக்கியமான ஒரு பொருள். உலகத்தோட மொத்த ரிசர்வ்ல பத்து பர்சன்ட் எங்ககிட்ட இருக்குன்றாங்க. ஓகே ஈரான், நீங்கள் வந்து அடுத்தடுத்த அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் வந்து அது உங்களுக்கே வேறு விதமாக மாறும். எந்த ஒரு நாடு அதிகமான இயற்கை வளங்கள் இருக்கிறதோ அந்த நாடு ரொம்ப நிம்மதியாக இருக்கிறது இல்லை, ரொம்ப அது வந்து எழுதி வைக்கப்பட்ட விதியாகவே இருக்கிறது. சரி, இன்றைக்கு ஒரு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.